அக்கா இருக்க வரைக்கும் வீடே ரொம்ப கலகலன்னு இருந்துச்சு. அது ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டுமே இருக்கும். அது இல்லைன்னொன்னையும் வீடே விரிச்சோடி போயிருச்சு. இருந்துட்டு போன்னு சொல்லவும் முடியல. இருந்தா அந்த மனுஷன் திட்டுவாரு. இருந்துட்டு போகணும்னு தான் அதுக்கும் ஆசை. ஆனா அந்த மனுஷன் ஏதாவது சொல்லுவாரே, அதனாலதான் எதுவும் சொல்ல முடியாம பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கிறதா இருக்கு. அக்கா பஸ் ஏறிடுச்சா என்ன ஏதுன்னு வேற தெரியல. ஒரு ஃபோன் பண்ணியாவது கேட்டு பார்ப்போம். பாவம் பத்திரகாளி அழுதுகிட்டு கிடப்பா. ஐயோ கடவுளே, ஒரு 2 நாளாவது இருந்துட்டு வந்திருக்கலாம். ஆனா என்ன பண்றது, அந்த மனுஷன் ஏதாவது அவளை குத்தம் சொல்லுவாரே, அதனாலதான் கிளம்பி வர வேண்டியதா போச்சு. அழுதுகிட்டு தான் இருப்பா. சாப்பிட்டாலும் என்னன்னு தெரியல.
மா, வழியிலே நிக்காதீங்க, ஒதுங்கி நில்லுங்க. அப்பதான் மத்தவங்க ஏறுவாங்க. இப்படி இடிச்சுக்கிட்டு முடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இடம் தான் போட்டு கிடக்குல, உள்ள வாங்கல. மா, டிக்கெட் வாங்காதவங்க எல்லாம் வாங்கிக்கோங்கம்மா. அப்புறம் வந்து செக் பண்ணும்போது டிக்கெட் இல்லைன்னா 500 ரூபாய் ஃபைன் கட்ட வேண்டியதா போயிடும்.
ஹலோ பத்திரகாளி, சொல்லு பத்திரகாளி. அக்கா எங்கக்கா இருக்க? பஸ் ஏறிட்டியா? ஆ பஸ் ஏறிட்டேம்மா, பஸ் எடுத்துட்டாங்க. உட்காந்துக்கிட்டு தானே? சீட்ல இருக்குதானே? கூட்டம் எதுவும் இல்லல்ல? இல்லம்மா, சீட்டு கிடைக்கல. போக போக யாராவது இறங்குவாங்க, நான் உட்காந்துக்கிறேன். கூட்டம் இல்லாத பஸ்ல ஏறி இருக்கலாம்ல. அது மணியாயி போயிடுமா. அதான் மழை வேற வந்துகிட்டு இருக்குது, பனி குளிருமா இருக்குல்ல, நேரங்காலமா வீட்டுக்கு போகணும்னு தான். சரி, நீ சாப்பிட்டியா என்ன? இல்லக்கா, பசியே இல்ல. வீடும் விரிச்சோடி இருக்கா. நீ இருந்தாலாவது ஏதாவது மாதிரி இருக்கும். அதான் இன்னும் பசி எடுக்கலன்னு சாப்பிடல. இங்க பாரு, ஒழுங்கா நேரத்துக்கு சாப்பிடு. சும்மா வயித்த கை போட்டுட்டு இருந்தேன்னா வந்து வெளு வெளு வெளுத்து போடுவேன், சரியா? ம் சரிக்கா, நீ பார்த்து பத்திரமா போ. உடனே ஃபோன் பண்ணு போயிட்டு, சரியா? நான் போறதுக்கு எப்படியும் 4:30 மணி ஆயிடும். போயிட்டு கூப்பிடுறேன், சரியா? நீ பார்த்து பத்திரமா இரு, சாப்பிடு. வைக்கிறேன். ம் சரிக்கா. அக்கா துரைக்கு ஃபோன் போட்டு சொல்லிருச்சா என்னன்னு தெரியலையே வாரேன்னு. நம்ம எதுக்கும் துரைக்கு ஒரு ஃபோன் போட்டு சொல்லிடுவோம், அப்பதான் நேரத்துக்கு கூட்டிட்டு போவா. அப்படி.
என்ன சித்தி கூப்பிடுறாங்க? ஹலோ சித்தி, சொல்லுங்க சித்தி.
எப்பா, அம்மா பஸ் ஏறிட்டாங்கப்பா, 4:30 மணிக்கெல்லாம் வந்துருவாங்க. கொஞ்சம் சலுப்பு பார்க்காம அம்மாவை கூட்டிட்டு வந்துருங்கய்யா, பஸ் ஸ்டாண்ட்ல ரொம்ப நேரம் நிக்க வைக்காம.
ஆ சரி சித்தி, நான் பாத்துக்கிறேன்.
அப்புறம் அம்மா கிட்ட காசு இருக்க என்னமோ தெரியல, என்கிட்ட 1000 ரூபாய் கொடுத்து பிடிச்சி வேற. எதுக்கும் ஒரு ஃபோன் போட்டு கேட்டுக்கப்பா.
ஆ சரிங்க சித்தி. ஆ சரி பாருங்க. அம்மாட்ட காசு இருக்கா என்னன்னு தெரியலையே.
பையன் கூப்பிடுறான். சொல்லுப்பா துரை.
அம்மா எங்கம்மா பஸ் கிளம்பிட்டீங்களா?
ஆ கிளம்பிட்டேன் சாமி. நீ எங்கப்பா வேலையா?
ஆமாம்மா வேலைதான். காசு எதுவும் இல்லைன்னு சொல்லி சித்தி சொன்னாங்க. காசு வச்சிருக்கீங்களா பஸ்ஸுக்கு? இல்லை நான் போட்டு விடவா?
இல்லப்பா என்கிட்ட காசு இருக்கு, நான் வந்துட்டு கூப்பிடுறேன் சரியா?
ஆ சரிங்கம்மா, சரி வந்துட்டு கூப்பிடுங்க, வைக்கிறேன்.
ஹலோ my dear செல்லக்குட்டி.
ஏய் செல்ல குட்டி அப்படி இப்படின்னு கூப்பிடாத, ஆபீஸ்ன்னு சொல்லியிருக்கேன்ல.
என்ன இப்படி கோவிச்சுக்கிற? என் செல்லத்தை தானே கூப்பிடுறேன்.
நீ உத வாங்க போற சொல்லிட்டேன்.
என் ஆன்ட்டி எப்ப வராங்களா?
கிளம்பிட்டாங்களா, பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கூப்பிடுறேன் நாங்க.
சரி, ஆன்ட்டி ஊர்ல இருந்து வந்தோனையும் நம்ம விஷயத்தை பத்தி வீட்ல பேசுறேன்னு சொன்னியே, என்ன பேசுறியா இன்னைக்கு?
ஏய் என்ன பேசிட்டு இருக்க? நானே வீட்டுல பேசுறேன்னு சொல்றேன்ல, சும்மா எதுக்கு அதையே கேட்டுட்டு இருக்க?
சும்மா கேட்டுட்டு இருக்கனா? உனக்கு புரியுதா புரியலையா என்னோட கஷ்டம் என்னன்னு? எங்க வீட்ல கேக்குறாங்கல்ல, மாப்பிள்ளை வீட்ல பேசுறாரா இல்லையா, இல்ல நாங்க வந்து பேசிட்டுமான்றாங்கல்ல.
ஏய் நான் இந்த மாதிரி எல்லாம் உன்னை நான் விரும்புறேன்னு எங்க அம்மாவுக்கு தெரியாது. தெரிஞ்சா அவங்க என்ன யோசிப்பாங்கன்னு கூட தெரியல.
இங்க பாரு துரை, எப்ப பார்த்தாலும் நீ இதே தான் சொல்லிட்டு இருக்க. நீயா பேச, இல்லைன்னா நானே உங்க வீட்ல வந்து பேசிடுவேன் சொல்லிட்டேன்.
ஏய் அப்படி எதுவும் பண்ணிடாத, நானே நேரம் பார்த்தா அம்மாட்ட பேசுறேன்.
நீயும் இப்படியே சொல்லி சொல்லி சமாளிச்சுட்டே இருக்கிற. 2 வருஷம் ஆகி போச்சு, எப்பதான் நீ வீட்ல சொல்லுவேன்னு தெரியல.
ஏய் புரிஞ்சுக்கப்பா.
என்னால முடியாது, நீ இன்னைக்கு வீட்ல சொல்ற, இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஓ சாமி. சரி ஈவினிங் காஃபி ஷாப் போலாமா?
நான் வரல.
ஏய் பாப்பா போயிட்டு வரலாம்.
ஏதாவது வாங்கி கொடுத்து அப்படியே சமாளிச்சிருவியே.
கோச்சுக்காதம்மா.
என்னமோ பண்ணு போ.
அம்மா கிட்ட வேற இந்த ஜூலி சொல்லு சொல்லுன்னு இருக்கா. அம்மாட்ட சொன்னா அம்மா என்ன நினைப்பாங்க? ஐயோ பயமா இருக்கே.
வாங்குங்க.
டீ வை.
இருங்கங்க, சாப்பிட்டுட்டு இருக்கேன், சாப்பிட்டுட்டு வைக்கிறேன்.
ஒரு டீ வச்சு குடுக்கறது கூட அம்புட்டு கஷ்டம். வெளியே அலைஞ்சு திரிஞ்சு வேலை வெட்டி செஞ்சு பாரு. வீட்லயே உட்காந்துக்கிட்டு திங்கிறதும் தூங்குறதுமா இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும்.
எங்க காலையில இருந்து இப்பதாங்க சாப்பிட்றேன்.
இப்ப சாப்பிடலன்னா என்ன கரஞ்சா போயிட போற?
இருங்க, டீ வச்சு எடுத்துட்டு வரேன். பொண்ணா மட்டும் பிறக்கவே கூடாதுப்பா.
நம்ம வேலைக்கு போனாலும் வீட்டுல வச்சு சோறு போடுறோம்ல, அதனால வேலை செய்யறவனுக்கு ஒரு டீ தண்ணி வச்சு கொடுக்கறது கூட அம்புட்டு கஷ்டமா தான் இருக்கும். இவங்க எல்லாம் சொகுசா வாழணும்னு நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கணும். இவங்க நல்லா தின்னுபிட்டு தூங்குறதும் பெரிய கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். நான் வேலை செய்யறேன் நான் வேலை செய்யறேன் வேண்டியது. ஒரு நாள் வெளியே போய் இந்த வேகாத வெயில்ல வேலை செஞ்சு பார்க்கணும். அப்பதான் தெரியும் ஆம்பளைங்க எப்படி வெளியே போய் கஷ்டப்படுறாங்கன்னு. வீட்டுல இருந்துகிட்டு வேலை செய்யறதுக்கு வலிக்குது.
டீ இன்ன வரைக்கும் டீ டீனாரு. டீயை வச்சோன்னே எங்கேயாவது போயிடுவாரு. போனதுக்கு அப்புறம் ஆறுனதுக்கு அப்புறம் மறுபடியும் டீ சூடா வேணும், மறுபடியும் வையின்னுவாரு. எங்கதான் போவாரோ. என்னங்க டீ வச்சாச்சு.
இது வாரேன்,
சாப்பிடவும் விட மாட்டாரு, டீ வச்சாலும் வந்து குடிக்க மாட்டாரு. பாடா படுத்துவது. இதுக்கு வீட்டுல இருக்கிறதுக்கு வேலைக்கே போயிடலாம்.
கொண்டு வா.
என்னங்க?
என்ன உங்க அக்கா சத்தத்தையே காணோம், போயிருச்சா?
கிளம்பிட்டாங்க.
இப்பதான் வீடே மழை பெஞ்சு கொஞ்ச கணக்கா அமைதியா இருக்கு. இல்லைன்னா உங்க அக்கா நையி நையின்னு எதையாவது ஒண்ணு சொல்லி பாடா பாடிக்கிட்டு இருக்கும். என்ன மூஞ்சி திருப்பிக்கிட்டு போற?
எப்படியா இருந்தாலும் எங்க அக்காவை கழுவி ஊத்துவீங்க, அதை நான் வேற நின்னு கேட்கணுமா? அதான் போறேன்.
ஆமா, உலகத்திலேயே இல்லாத அக்கா தங்கச்சி. நாங்கெல்லாம் அக்கா தங்கச்சியோட பொறக்கல பாரு. என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் கூட பிறந்த பொறப்பான், அப்படியா இப்படியா.
முத்தையா அண்ணன் எப்போ வருவாருன்னு தெரியலையே. அமுதா,
என்னக்கா?
இல்ல முத்தையா அண்ணன் கிட்ட காசு வாங்கணும். அதான் அண்ணன் இன்னைக்கு எப்போ வருவாரு?
ஏக்கா எப்படியும் இப்ப வர நேரம் தான், சாப்பாட்டுக்கு வருவார்ல.
அண்ணன் வரும்போது கொஞ்சம் சொல்றியா? நான் போய் பார்த்து ஒரு 200 ரூபா 300 ரூபா காசு வாங்குறதுக்கு.
ஏக்கா என்ன விஷயம்?
இல்ல பிள்ளைங்களுக்கு நல்லா வாய்க்கு ருசியை சமைச்சு கொடுத்து 2 வாரத்துக்கு மேலே ஆகி போகுது. அதான் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற, கறிகஞ்சி எதுவும் வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலான்னு தான்.
அவரு கஞ்ச பிசினாரியாச்சேக்கா, அவர்கிட்ட எப்படி காசு கிடைக்கும்? நான் வேணா 200 ரூபா தாரேன், பிள்ளைங்களுக்கு ஆக்கி கொடுக்குறியா?
ஐயோ இப்படியெல்லாம் வாங்கி ஆக்குனா தான் வீட்டில் சின்ன பொண்ணு வாழ் வாழ்னு கத்துவா. அதனால தான் பார்க்குறேன்.
சரி, அந்த அண்ணன் வந்தா நான் சொல்றேன், நீ கேட்டு பாரு. கொடுக்கலையா நான் கொடுக்குறேன், நீ வாங்கி பிள்ளைங்களுக்கு ஆக்கி போடு.
ம் சரி அமுதா.
துரை,
என்ன ஜூலி?
என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏ அம்மா வரேன்னு சொன்னாங்கல்ல, அதான் இன்னும் வரைக்கும் வரல. அதான் ஃபோன் பண்ணி பார்ப்போமேன்ட்டு பார்த்துட்டு இருக்கேன்.
சோ அவங்க வந்தா கூப்பிட போறாங்க. இப்ப கூட போன நோண்டிட்டே இருக்கணுமா? ஆபீஸ்ல தான் பார்த்து பேச முடியல, வைக்க முடியல. இங்க வந்துமே சும்மா அம்மா அம்மான்னு புராணம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
ஏய் வயசானவங்கம்மா, எங்கிட்டாவது போயிட்டாங்கன்னா வழி தவறி என்ன பண்றது?
அவங்க என்ன சின்ன பாப்பாவா? வருவாங்க. முதல்ல போன அந்த சைடு தூக்கி வீசு. நம்ம வந்திருக்கோம் எதுக்கு? நிம்மதியா பேசணும்னு தானே.
சரி ஓகே, என்ன பேசணும் பேசு.
என்கிட்ட பேச பிடிக்கலன்னா சொல்லு துரை, நான் பேசல. ரொம்ப வேண்டாம் வெறுப்பா என்கிட்ட பேசிட்டு இருக்க.
ஏய் ஜூலி, நீ ஏன் இப்ப கத்திட்டு இருக்க? இது ஆபீஸ் இல்ல வீடு இல்ல, சரியா? வெளியே வந்திருக்கோம், கொஞ்சம் பொறுமையா பேசு.
நான் பொறுமையா தான் இருக்கேன், நீ தான் என் பொறுமையை சோதிக்கிற.
வெளியே வந்தா கூட சந்தோஷமா பேசாம எப்ப பார்த்தாலும் இப்படி கடுகடுன்னு இருந்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கு டென்ஷன் தான் ஆகும்.
அதுக்கு நீ ஒழுங்கா இருக்கணும். எப்ப பார்த்தாலும் போனு, அம்மா, குடும்பம் அப்படி இப்படின்னு இருந்தீங்கன்னா அப்ப நான் எங்க இருக்கேன்? அங்க நாமக்கல் வந்தாச்சு. பையனுக்கு போன் போட்டு சொல்லுவான் வந்துட்டோன்னு.
எனக்கு நீயும் முக்கியம் அவங்களும் முக்கியம், புரிஞ்சுக்கோ. அம்மா தான் கூப்பிடுறாங்க, வந்துட்டாங்க போல. ஒரு நிமிஷம் சைலண்டா இரு, சரியா?
நான் இவ்வளவு தூரம் சொல்லியுமே என்னை பத்தி எந்த அக்கறையுமே கிடையாது.
அம்மா சொல்லுங்கம்மா.
ஐயா வந்துட்டேயா? வந்து கூட்டிட்டு போ வரியா, இல்ல நான் ஆட்டோ புடிச்சு வந்துடவா?
எதுக்குமா ஆட்டோல புடிச்சுக்கிட்டு? நானே வந்துடுறேன், பக்கத்துல தான் இருக்கேன். நீங்க பஸ் ஸ்டாண்ட்லயே நில்லுங்க, நான் வந்துடுறேன்.
அவங்க தான் ஆட்டோல போறேன்றாங்க, போ விட வேண்டியதானே.
ஏ அம்மா வந்துட்டாங்களா? பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க. கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுட்டு வந்துடுறேன். நீ சாப்பிட்டுட்டு நான் பில் பே பண்ணிடுறேன்.
ஏய், நீ தானே காஃபி ஷாப் வரணும்னு சொன்ன, இப்ப அப்படியே தன்னந்தனியா விட்டுட்டு போறேன்ற?
ஏன் நான் விட்டுட்டு போறேன்னு சொல்லல, அவங்கள கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுட்டு வரேன்ற.
அவங்க தான் ஆட்டோ பிடிச்சு போறேன்னு சொல்றாங்களே, அவங்க அதுல போய்க்குவாங்க, நீ உட்காரு.
இங்க பாரு, என் அம்மா அவங்க அங்க நின்னுட்டு இருக்காங்க. அவங்கள நான் முதல்ல போய் பார்க்கணும், சரியா?
இவன் என்ன பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கான்? இவன் வான்னு சொன்னா வரணும், போன்னு சொன்னா போயிடணுமா? கொஞ்சம் கூட நான் பேசுறது காதுலயே வாங்காம போறான். ச்சே, இவன் கூப்பிட்டான் வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்?
ஏக்கா குப்பமாக்கா.
என்ன முதா?
அக்கா அண்ணன் வந்துட்டாரு, போங்க போய் கேளுங்க.
ஆ இந்தா போய் கேட்குறேன்.
அந்த ஆளு காசு தருவானா என்னன்னு தெரியலையே.
ஐயா
வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா என்ன? உடம்பு எப்படி இருக்கு?
அம்மா சாப்பிட்டுட்டு தாம்மா இருக்கேன். வாங்கம்மா, வந்து ஏறுங்க. புடிச்சுக்கிட்டீங்களாம்மா? போலாமா?
ம், போலாம் சாமி.
அண்ணே.
என்னம்மா வேலை செய்யறதை விட்டுட்டு இங்க வந்துகிட்டு இருக்க? போய் வேலையை பார்க்க வேண்டியதானே?
அண்ணே வேலை ஆக்கிட்டு தான் இருக்கு. உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கணும்.
உதவியா? என்னது?
அண்ணே இன்னைக்கு வேலை செஞ்சதுக்கு 200 ரூபா காசு கொடுத்தீங்கன்னா நாளைக்கு பிள்ளைங்களுக்கு கறி வாங்கி சமைச்சிருவேன்.
ஏமா போன வாரத்துல நீ மயக்கம் போட்டு விழுந்துட்டியே, அப்ப ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் சேர்த்தோம்ல, அதுக்கு 500 ரூபா அனுச்சுமா. அதுக்கே நான் காசு இன்ன வரைக்கும் வாங்கல. இந்த வாரம் சம்பளத்துலதான் பிடிக்கலான் இருக்கேன். இந்த வாரத்துல ரெண்டே ரெண்டு நாள் தான் வேலை செஞ்ச, அதுக்குள்ள இன்னைக்கு இந்த காசு கேக்குறியே. அப்ப அன்னைக்கு செலவு பண்ண காசு யார் கொடுப்பா?
அண்ணே நாளைக்கு கூட நான் வந்து செஞ்சு கொடுத்துட்றேனே. இந்த ஒரு தடவை மட்டும் உதவி பண்ணுங்கண்ணே. பிள்ளைங்க பாவனே, இந்த ஒரு வாரமாக பழைய சோறு இதே தான் சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க. அதுங்களுக்கு சமைச்சு கொடுத்தா கொஞ்சம் சந்தோஷப்படுங்க.
ஏமா உன் வீட்டுல கறி கஞ்சி ஆக்கணும்னு என் வீட்டுல சும்மா இருக்க முடியுமா?
அண்ணே இந்த ஒரு தடவை மட்டும்ண்ணே.
எப்ப பார்த்தாலும் இல்ல இல்ல இல்லன்னு பாட்டு பாடிக்கிட்டு ஒரு தடவை ஒரு தடவைனே சொல்லு. பல தடவை நீயும் வந்து வாங்கிட்டு இருக்க.
அண்ணே.
ஷோ சாமி. சரிம்மா, வீட்டுக்கு போகும்போது வீட்டுல என் மனைவி கிட்ட வாங்கிட்டு போ.
ம் சரிங்கண்ணே.
எப்பா இல்லாதப்பட்டவங்களுக்கு வேலை கொடுப்போன்னு பார்த்தா இவங்க நம்மளையே இல்லாதவங்களா ஆக்கிடுவாங்க போல.
என்னக்கா என்ன ஆச்சு?
ஒரு வழியா தாரேன்னு சொல்லிட்டாரு. வீட்டுக்கு போகும்போது வீட்டில் போய் வீட்டம்மா கிட்ட வாங்கிக்கங்கன்னு சொன்னாங்க.
ஓ சரிக்கா, நான் கூட நினைச்சேன் தரமாட்டதோ என்னமோன்னு.
நானும் அப்படிதான் நினைச்சேன். அப்புறமேட்டுக்கு ஏதோ தரேன்ட்டது.
சரிக்கா வாங்க போய் வேலையை பார்ப்போம். நின்றுக்கிட்டு இருந்தோம்னா அதுக்கும் அந்த ஆள் வாழ் வாழ்னு கத்துவது.
ம் சரிம்மா.
அம்மா பாத்தேருங்கம்மா.
சரிப்பா, வண்டியை நிறுத்திட்டு வா உள்ள.
அம்மா நீங்க உள்ள போங்கம்மா, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்.
கொஞ்ச நேரத்துல வரியா? எங்க சாமி? அதான் மணி ஆயிடுச்சு, வேலையும் முடிஞ்சிருச்சு, இனி என்ன வெளியே சுத்திக்கிட்டு? கம்முனு வா வீட்டுக்கு.
ஷோ, அங்க ஜூலியை தனியா விட்டுட்டு வந்தேன். அவ வேற வாழு வாழுன்னு கத்துவா. அம்மா கிட்ட இப்ப எப்படியாவது ஒண்ணு சொல்லி சமாளிச்சுட்டு போகணுமே. அம்மா புரிஞ்சுக்கோங்கம்மா, ஒரு சின்ன வேலைமா, முடிச்சுட்டு 10 நிமிஷத்துல வந்துடுறேன்.
சரி சாமி, கிளைமேட் வேற ரொம்ப இதா இருக்குது, பனி காத்து வேற, அப்படியே எதிர்காத்து அடிச்சதுன்னா உடம்பு சரியில்லாம போயிடும். சரியா? சீக்கிரமா போயிட்டு வா.
ம் சரிங்கம்மா. இப்ப எப்படி அவளை போய் சமாளிக்க போறேன்னு தெரியலையே.
சரி, துரையப்பா என்ன பண்றாருன்னு தெரியல, போய் பாப்போம்.
அம்மா.
வாயா வா.
எங்கம்மா பெரியம்மா ஊருக்கு கிளம்பிட்டாங்களா?
ஆமா தங்கம், காலையில சொல்லிட்டு தானே போனாங்க.
அப்ப இருந்துட்டு போலையா? நான் இருந்துட்டு போவாங்கன்னு நினைச்சேன்.
இருக்கதான் சொன்னேன், ஆனா போகணும்ன்றுச்சு. சரி, போய் கை கால் முகம் கழுவிட்டு வா, அம்மா டீ வச்சு தரேன். சரியா?
ம் சரிம்மா.
நிரஞ்சன் அப்படியே என்னோட குணம், ஆனா மகா அப்படியே உங்க அப்பனோட குணம் உரிச்சு வச்சு பிறந்திருக்கா. வீடெல்லாம் நல்லா சுத்தமா இருக்கு. சாந்தியம்மா வந்துட்டீங்களா? ம் வந்தாச்சு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயாவுக்கு டீ கொண்டு போகணும் அதான். ஓ சரி சரி, உட்காருங்க, உங்களுக்கு டீ எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் ஒண்ணு வேணாம், முதல்ல அவர் கொடுத்துட்டு நான் அப்புறம் குடிச்சுக்கிறேன். வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க. அங்க இருங்க, அவருக்கு நான் டீ கொடுத்துட்டு வந்துடுறேன். ம் சரிங்கம்மா. துரையப்பா.
அடடே வந்துட்டீங்களா? வாங்கம்மா.
இந்த நேரத்துல என்ன படுக்கையை போட்டுட்டு இருக்கீங்க? எந்திரிங்க துரையப்பா.
தனியா வந்தீங்களா இல்ல போன் பண்ணியிருந்தா நான் வந்திருப்பேன்ல?
தனியெல்லாம் வரலங்க, நம்ம மவன் தான் கூட்டிட்டு வந்து விட்டான்.
ஓ சரிங்க. அங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நான் வரலன்னு எதுவும் கேட்டாங்களா?
ஆமா, அங்க பத்திரகாளி மாமாவை கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, ஏன் விட்டுட்டு வந்தீங்கன்னு ஒரே பேச்சு. நான் தான் இங்க எல்லாரும் வந்துட்டோம்னா அங்க வீட்டை பார்க்க முடியாது வைக்க முடியாதுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் இன்னொரு நாள் வரும்போது மாமாவை கண்டிப்பா கூட்டிட்டு வரணும்னு ஒரே அடம்.
ஓ சரிங்கம்மா, அடுத்த தடவை போகும்போது போயிட்டு வரலாம். பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க. நான் கிளம்புறேன்னு சொன்னோடனே பிள்ளைங்களுக்கு முகமே மாறி போச்சு. இருங்க பெரியம்மா இருங்க பெரியம்மான்னு ஒரே இது.
இருந்துட்டு வந்திருக்கலாம்ல நீங்க, எதுக்கு அவ்வளவு சீக்கிரமா வரணும்?
இல்ல, அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டல, அதான்.
சரி உட்காருங்க, ஏன் நின்னுட்டு இருக்கீங்க?
ம் சரிங்க துரையப்பா, நீங்களும் உட்காருங்க.
நீங்களும் டீ குடிக்கலாம்ல?
இல்லைங்க துரையப்பா, நீங்க குடிங்க.
அப்புறம் அங்க கூட நீங்க என்னமோ ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் பேசணும் பேசணும் நீங்க, என்ன விஷயம்?
அதுங்களா, அது வந்து அது
சொல்லுங்க, ஏன் இப்படி தயங்குறீங்கம்மா?
அங்க பத்திரகாளிக்கு எதிர்த்த வீட்டுல ஒரு குடும்பம் இருக்குங்க. அந்த வீட்டுல சின்ன பொண்ணுன்னு ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணு பார்க்கவும் நல்லா கலையா லட்சணமா இருக்கு. குடும்பத்துக்காகவும் அவ்வளோ செய்யுதுங்க. காலையில படிக்க போயிட்டு சாயந்தர நேரத்துல வேலைக்கு போகுது. அவங்க வீட்டுல பையனும் அப்படிதான். கொஞ்சம் ஏழ்மைப்பட்ட குடும்பம்ன்றதுனால குணமா வளர்த்துருக்காங்க.
நீங்க சொல்றத பார்த்தா இதுல ஏதோ இருக்கும் போலயே.
அது என்னன்னா, அந்த பொண்ணு நம்ம துரைக்கு ரொம்ப பொருத்தமா இருப்பா. அந்த பொண்ணு பேசி முடிச்சிடலாமான்னு எனக்கு ஒரு ஆசை. அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு மத்ததை பாத்துக்கலான்னு தான் நான் வந்துட்டேன், எதுவும் சொல்லாம.
இவ்வளவுதானே? நீங்க சொல்லி நாங்க எந்த பேச்சை மீறி இருக்கோம்? நம்ம துரையும் உங்க பேச்சை என்னைக்கு மீற மாட்டான். இந்த குடும்பத்துக்கு எது நல்லது எது தப்புன்னு நீங்க தான் எல்லாம் பார்த்து பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாமே உங்க முடிவு தான், சரிங்களா? ஆனா என்ன, துரை கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு மத்ததை பேசி முடிச்சுக்கலாம். என்ன சொல்றீங்க?
அந்த பொண்ணை பாத்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும் துரையப்பா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் ரோஷினி, வர்கீஸ், பனசி ஷா, பிருத்விராஜ், திவ்யா, அரவிந்த் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது சாந்தி, ஹரிஹரன், ஹரிதர்ஷன். அகல்யா திருநெல்வேலி இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது ஜெயலட்சுமி. மற்றும் நாளை பிறந்தநாள் கொண்டாடுவோர் ஃபசினோ மற்றும் ஃபைசல் துபாய், கண்ணாச்சி, கார்த்திகா, விவேகா இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி.